தப்பு தான் சார். நீங்க தான் சார் எப்படியாச்சும் கொஞ்சம் மீட்டு கொடுக்கணும்.
ஆ, மீட்டு கொடுக்கறதா? வாய்ப்பே இல்லை.
ஐயோ சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பிடிச்சிடலாம் சார், ப்ளீஸ்.
என்ன சார், பணம் டபுள் ஆனப்பா வந்து சொல்லாம இப்போ வந்து கண்டுபிடி கண்டுபிடினா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அவன் யாரு, எந்த ஊர்ல இருந்து பேசுறான், எந்த நம்பர்ல இருந்து பேசுறான், சேட்டலைட் போன்ல இருந்து பேசுறானான்னு எந்த விவரமும் தெரியல. வந்து கண்டுபிடினா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? இதுல வேலைக்கு ஆகாது, கிளம்புங்க.
சார், என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க? இப்போ இதுக்கு வேற வழியே இல்லையா?
வேணும்னா ஒன்று பண்ணுங்க. சோசியல் மீடியாவில் நீங்க யாரு, இந்த ஸ்கேம்ல எப்படி மாட்டினீங்க, முதல்ல போட்ட பணம் எப்படி டபுள் ஆச்சு, அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ல பணம் எப்படி போச்சுன்னு விலாவரியா ஒரு வீடியோ போடுங்க. உங்களை மாதிரி ஏமாந்தவங்க யாராவது அதை பார்த்துட்டு வந்தா அவங்கள வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அந்த வீடியோவை பார்த்து வேற யாராவது ஏமாறாம இருக்கட்டும். மற்றவங்களுக்கு நீங்க உதாரணமா வாழுங்க. போங்க தம்பி. அப்புறம் போகும்போது எதிர்கடையில் எல்லாருக்கும் டீயும் மசால் வடையும் சொல்லிட்டு போங்க. அப்படியே காசையும் கொடுத்துட்டு போயிடு. ஆ, என்ன அப்படி பாக்குறீங்க? பணம் டபுள் ஆச்சு இல்ல, அதுக்கு ட்ரீட்டு. போங்க.
ம் சரி. ஐஸ்வர்யா, எல்லாமே உன்னாலதான். உன்னை விட மாட்டேன். உன்னை எப்படி கதற விடுறேன்னு மட்டும் பாரு.
என்னங்க புது கார்ல நேரா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மகா, நமக்கு வேண்டப்பட்ட விருந்தாளி ஒருத்தர் இங்க வந்திருக்கிறதா தகவல் வந்துச்சு. எப்பவும் அவர் தான் நம்மளை தேடி வந்து மோதிட்டு போவாரு. அதான் ஒரு மாறுதலுக்கு நம்ம மோதி பார்க்கலான்னு வந்திருக்கு.
என்னங்க சொல்றீங்க? இப்பதானே கார் வாங்கியிருக்கோம், அதுக்குள்ள மோதுறே மோதுறேன்னு சொல்றீங்க?
மோதுறதுன்னா காரை வச்சு மோதுறது இல்லம்மா, இது வேற மாதிரி மோதுறது. கொஞ்சம் அங்க பாரு யாரு வராங்கன்னு. என்னப்பா கௌதம், சௌக்கியமா?
என்னடா முறைக்கிற? நீ சௌக்கியமா இல்லையான்னு எனக்கு தெரியும். அதான் துக்கம் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
வேணா சூர்யா, தேவையில்லாம என்னை வெறுப்பேத்திட்டு இருக்காத.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா? இப்ப அதே மாதிரி நடந்துருச்சுல்ல? இங்க பார் கௌதம், முன்னெல்லாம் நம்ம கெடுதல் பண்ணா அடுத்த ஜென்மத்துல தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் தப்பு செஞ்ச இந்த ஜென்மத்திலேயே, அதுவும் உடனடியாவே தண்டனை தான். அப்பப்ப ஊசி, அப்பப்பவே வலிதான். மற்றவங்களை குத்தும்போது உன்ன மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும்னு ஆண்டவன் உடனே காட்டிடுறான். இப்போ உன்னோட விஷயத்துலயும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. நீ எனக்கு பண்ணதெல்லாம் விடு, ஆனா தாத்தா பாட்டி வயசானவங்க, காலங்காலமா வாழ்ந்துட்டு இருந்த வீட்டை விட்டு அவங்கள துரத்தி அவங்களோட வேதனையை வேடிக்கை பார்த்தேல, அதுக்காக தான்டா அந்த கடவுள் உன்னை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சீரழிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன சாபம் விடுறியா?
சே சே சே, நான் ஏன்டா உனக்கு சாபம் ஓட போறேன்? என்னையும் உன்ன மாதிரியே நினைச்சியா? ச்சே, வருத்தமா இருக்குடா. நீ ஈஸியா எழுதி வாங்கின சொத்தை சம்பாதிக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன் நம்ம கம்பெனிக்கு இந்த சொசைட்டில எப்படிப்பட்ட நல்ல பேர் இருந்துச்சு? எழுதி வாங்கின உன்னால அதை கட்டி காப்பாற்ற முடிஞ்சதா? இப்படி எல்லாத்தையும் எங்க கண்ணு முன்னாடியே குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்கியேடா. இதெல்லாம் பார்த்துட்டு எப்பட்றா எங்களால சும்மா இருக்க முடியும்? ஆண்டவன் ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்தான்னு ஒவ்வொரு நிமிஷமும் நொந்துகிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி ஒருத்தனை நம்பி ஏமாந்தோம்ல, அது எங்க தப்பு தான்டா.
என்ன சூர்யா, தயவு செஞ்சு கொஞ்சம் டென்ஷன் ஆகாம அமைதியா இருங்க.
இது இல்லடா கௌதம், லைஃப்ல நீ இன்னும் பட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. பணம் போச்சுன்னு இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்கியே, ஆனா இத்தனை வருஷமா உன்னை தூக்கி சுமந்த உறவு போயிடுச்சேன்னு ஒரு நாளாவது வருத்தப்பட்டிருப்பியா? இப்பவும் நீ வேணும்னு வந்து அங்க போராடிட்டு இருக்கிறது ஐஸ்வர்யா தான்டா. அவளையும் அவ வயித்துல இருக்கிற குழந்தையையும் மிஸ் பண்ணிடாத. என்னதான் அளவுக்கு அதிகமா சொத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு உண்மையானவங்களும் வேணும். யாருமே இல்லாத காட்டுக்கு ராஜாவாயிட்டேனேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியே, உன்னை தட்டி கொடுத்து பாராட்டுறதுக்காகவாது யாராவது உன் பக்கத்துல இருக்காங்களான்னு யோசிச்சியா? இப்பவும் நீ இதை புரிஞ்சுக்கலேனா கண்டிப்பா நீ வாழ்க்கையில தோத்து போயிடுவ. ஜாக்கிரதை.
ஏய், என்ன என்ன பயமுறுத்தி பார்க்கலாம் கிளம்பி வந்தியா? உன்னோட பேச்சுக்கு பயந்து போகிறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. கௌதம்க்கு பயந்தெல்லாம் பழக்கம் இல்ல, மத்தவங்கள பயமுறுத்தி தான் பழக்கம்.
உண்மையாவே உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தான்டா இருக்கு. எப்படியும் நான் உன்னை பார்க்க வருவேன்னு தெரிஞ்சு எழுதி வச்சுதான் இந்த பஞ்ச டயலாக்லாம் பேசுற. நீ எல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாதுன்னு எனக்கு தெரியும்டா. இருந்தாலும் கடைசியா ஒரு முறை எச்சரிப்போமேன்னு தான் இதை நான் சொன்னேன். ஆனா நீ பட்டு தான் திருந்தவன் இவ்வளோ அடம் பிடிக்கும்போது உன்னை காப்பாத்த யாரால முடியும்? பட்டே தெரிஞ்சுக்கோ. அப்புறம் நானும் இப்ப புது கார்ல தான் வந்திருக்கேன். ஆனா இது உன்னை வெறுப்பேத்தவோ இல்ல பந்தா காட்டவோ எடுத்துட்டு வரல. நீ அன்னைக்கு ஒரு புது காரை வாங்கிட்டு வந்து என் ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்கோன்னு சொன்னியே, அப்ப நான் நீ ஹெலிகாப்டரே வாங்கிட்டு வந்தா கூட நான் அசர மாட்டேன்னு சொன்னேன்ல. இப்பவும் நான் அதே சூர்யா தான். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நம்ம நேர்மையும் நிதானமும் நம்மளை விட்டு போகக்கூடாதுடா கௌதம். அதுதான் நம்மளோட உண்மையான சொத்து. அதை புரிஞ்சுக்காம இப்படி பணம் சம்பாதிச்ச போதும் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு ஒழுக்கமே இல்லாம இருக்கிறது உங்ககிட்ட இருக்கிற பணத்தை மட்டும் இல்ல, உன்னோட நிம்மதியும் சேர்த்து அழிச்சிடும். ஜாக்கிரதை. வா மகா, போலாம். டே கௌதம், உன்னோட ஃபாரின் காரை விட என் கார் தான் பெஸ்ட்டு. என்ன அப்படி பாக்குற? இந்த காரை நான் வாங்கினதுக்கு என் கூட சேர்ந்து தாத்தா பாட்டி அம்மா பொண்டாட்டின்னு சந்தோஷப்பட ஒரு குடும்பமே இருக்கு. ஆனா உன்னோட ஃபாரின் கார்ல உன்னையும் அம்மாவையும் தவிர பின்னாடி சீட்ல உட்கார ஆளே இல்லை. இப்ப தெரியுதா, சொத்துங்கிறது காரை வச்சோ இல்ல நம்ம கஷ்டத்தை வச்சோ கிடையாது. அது எப்பவும் நம்ம கூட இருக்கிற சொந்தத்தை வச்சுதான். வர்ட்டா?